இது ஒரு கரடியின் கனவு. ஒரு காட்டில் கரடி ஒன்னு சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சாம். ஒரு நாள் வேலை முடிந்து வீடு திரும்பியவுடன் கரடி களைப்பாக காணப்பட்டது. அது தன் அறைக்கு சென்று ஓய்வு எடுக்க ஆரம்பித்தது. அப்போது திடீரென அருகில் சத்தங்கள் கேட்டது. உடனே கரடி எழுந்து அது என்னவாயிருக்கும் என யோசிச்சது. பிறகு மெல்ல எழுந்து சத்தம் வந்த இடத்தை நோக்கிச் சென்றது. அங்கே பூங்காவில் குரங்கு, முயல், மாடு, அணில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்த கரடியார் அதனோடு சற்று நேரம் விளையாடி மனம் மகிழ்ந்தது. அதே நேரத்தில் சிறுவர்களும் பூங்காவின் ஒரு பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது KARADI MAMA, KARADI MAMA, இங்கே வாங்க, நாம விளையாடலாம் என்று ஒரு சிறுமியின் குரல் கேட்டது. உடனே கரடி அருகில் சென்று சிறுமியுடன் சிறிது நேரம் வந்து விளையாடியது. பிறகு அங்கிருந்து புறப்பட்டு காட்டிற்கு உணவை தேடிச் சென்றது. போகும் வழியில் ஒரு மரத்தில் தேன்கூட்டை பார்த்து நாவில் எச்சில் ஊறியது. அதை எப்படியாவது எடுத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அப்போது ஒரு யோசனை தோன்றியது. சுற்றும் முற்றும் பார்த்தது. அருகில் ஒரு மரத்தால் செய்த ஏணி இருந்தது. அந்த ஏணியை எடுத்து வந்து மரத்தின் மீது வைத்து மரத்தில் ஏறி தேனை எடுக்க முயற்சி செய்தது. திடீரென தேன்கூட்டில் இருந்த தேனீக்கள் கரடியை தாக்க ஆரம்பித்தன. இதை சற்றும் எதிர்பார்க்காத கரடியார் பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடினார். கரடி ஓடுவதை பார்த்த குழந்தைகள் குலுங்கி குலுங்கி சிரித்தார்கள். சிறுவர்கள் சிரிப்பதை பார்த்த கரடியார் வெட்கப்பட்டு வழிந்தார். அதன் பிறகு மெல்ல கண் விழித்து பார்த்தார். அத்தனையும் கனவு. அப்போதுதான் தெரிந்தது, தான் கட்டில் மீது படுத்துக்கொண்டு கனவு காண்கிறேன் என்று. பிறகு கரடி வெட்கப்பட்டுக் கொண்டு பலமாக சிரித்தது. கதை முற்றும். நன்றி. மீண்டும் வருக குழந்தைகளே.